ஸ்ரீ, ஃபோன் அடிக்குது பாரு, எடு. இவ்வளோ நேரம் இங்கே தான் உட்காந்துருந்தா எங்கே போனான்னு தெரியலையே. ஹலோ.
நான் தான் பேசுறேன்.
சதீசப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம் ம் நல்லா தான் இருக்கேன். ஸ்ரீ ஏதோ சொல்லிட்டு இருந்தா, அங்க என்ன பிரச்சனை?
அதுக்குள்ளே உங்களுக்கும் ஃபோன் பண்ணிட்டாளா? அவள் இப்போ எடுத்த குரூப் பிடிக்கலையாம்மா, வேறு குரூப் கேட்குறா. அந்த குரூப் காலேஜில் கொடுக்க மாட்றாங்க சதீசப்பா. நான் வேறு காலேஜ் சேர்த்து விட்றேன்னு சொல்கிறேன், அதையும் கேட்க மாட்றா. நான் என்ன பண்ணட்டும்?
இன்னொரு தடவை பேசினா கொடுப்பாங்கன்னு அவ சொல்றா. நீ ஒரு தடவை போய் பேசு போ.
அவள் பேச்சை கேட்டுட்டு வீட்டுக்கும் காலேஜுக்கும் ரெண்டு நாளாக ரெண்டு பேரும் அலைஞ்சிட்டு தான் சதீசப்பா இருக்கோம். அந்த காலேஜில் கண்டுக்கவே மாட்றாங்க. படித்தா இந்த குரூப்பில் படிக்க சொல்லுங்கள், இல்லைன்னா உங்கள் இஷ்டம்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது?
சதீச நாளை கூட்டிட்டு போக சொல்லு. அவன் ஏதாவது பேசுறானான்னு பார்ப்போம்.
ரெண்டு பேருக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்குது. நாங்கள் ரெண்டு நாளாக அலையிறதெல்லாம் சதீஷுக்கு தெரியும். இருந்தும் என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கல. இவன் மேலே கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கான். சரி சதீசப்பா, நீங்கள் இவ்வளோ மெனக்கெட்டு சொல்கிறீங்க, நானே நாளைக்கு போய் இன்னொரு தடவை பார்க்குறேன். நாளைக்கும் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது?
முதல்ல நாளைக்கு போய் பாருங்க. கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசிக்குவோம்.
நீங்கள் இவ்வளோ சொல்கிறனால நாளைக்கு கண்டிப்பாக நான் போய் பார்க்குறேன் சதீசப்பா. அப்புறம் உங்கள் உடம்பெல்லாம். அவர் வேலை முடிஞ்சோன்னே கட் பண்ணிட்டாரு. என்ன வாழ்க்கையோ.
ஆனா ஊனா மூத்த மருமக மூத்த மருமகன் முன்னாடி சண்டைக்கு வருவா இந்த பிரியா. ஆனா அவளுக்கு ஒரு வேலை கொடுத்தா அதை செய்யறதுக்கு மட்டும் முன்னாடி வரமாட்டா. இவளை பிரியா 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 பிரியா. இப்போதான் கிச்சனில் வேலை பார்க்குற மாதிரி ஒரு நடிப்பை போட்டு வந்தேன். அடுத்து இது முன்னாடி நிற்கணுமா? இப்போ எதுக்கு கூப்பிடுதுன்னு வேற தெரியலையே. பிரியா அத்தை, இந்த வரேன் இருங்க. இந்த மகாராணியை ஓயாம கூப்பிட்டுட்டே இருக்கணும், பிரியா பிரியான்னு. ஏங்கத்த மகாராணி முக்கியமான வேலையில இருந்தீங்க போல. உங்க மனசுல அப்படி என்னதான் மகாராணி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏங்கத்த என்னாச்சு? மூத்த மருமக மூத்த மருமக எனக்கு எந்த உரிமையும் கொடுக்க மாட்டாங்கன்னு சண்டைக்கு மட்டும் மொத ஆளா வரையில. ஒரு வேலை சொன்னா அதை நீ பொறுப்பா பாக்குறியா? வியாழக்கிழமை வியாழக்கிழமையானா எல்லா ரூம்ல இருக்க பெட்ஷீட் எல்லாத்தையும் அலசி போடுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்றது? ஒரு வாரமாவது நீ கரெக்டா அதை பண்றியா? அச்சச்சோ, இன்னைக்கு வியாழக்கிழமையாத்த கிச்சன்ல சுமதி கூட வேலை பார்த்துட்டு இருந்தால அதனால மறந்துட்டேன். இருங்கத்த, இந்த உடனே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுறேன். சரியா போச்சு மூத்த மருமகளே. இன்னைக்கு வியாழக்கிழமையே கிடையாது, வியாழக்கிழமை நேத்து, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. உன் மகளுக்காவது ஒழுங்கா ட்ரெஸ்ஸை போட்டு அனுப்புனியா? பாவம், ஒன்னால அவ அங்க அடி வாங்கிட்டு இருக்க போறா.
சும்மாவே திட்டுவாங்க. இந்த நகையால் நம்ம செய்கிற ஒன்று ரெண்டு வேலையும் செய்யாமல் விட்டுட்டோம். இது வாயை எப்படியாவது இப்போ அடைக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். திரும்பவும் மகாராணி ஏதோ ஆழ்ந்த யோசனைக்கு போயிட்டீங்க போலயே. அப்படிலாம் இல்லத்த, நீங்கள் வேற. நானே வேற ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன் அத்தை. நாளும் கிழமைய மறக்கிற அளவுக்கு மகாராணி என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஒருவேளை எந்த கோட்டையை பிடிக்கலான்னு யோசிக்கிறீங்களோ? சொல்கிறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன், ஆனால் நீங்கள் நம்பணுமே. முதல்ல என்னன்னு சொல்லு, அப்புறம் நம்பலாமா வேணாமாங்கிறத நான் முடிவு பண்ணுறேன். நல்லதுக்கே காலம் இல்லத்த. நீங்கள் யார் யார் நல்லவங்கன்னு சொல்கிறீங்களோ அவங்க எல்லாம் இல்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றுமே பண்ணாத என்ன தான் நீங்கள் பிடிச்சி திட்டிகிட்டு இருப்பீங்க. அப்படி யார் என்ன வேலை பார்த்தாங்க? இருங்க, நானே உங்கள் கிட்டக்க வரேன். இது ரொம்ப ரகசியமான விஷயம். உங்களுக்கே தெரியாமல் இந்த வீட்டுக்குள்ளே ஒரு முப்பது பவுன் நகை இருக்குது. அட வாயை பொழக்காதீங்க. இப்படி வேலை செய்யாமல் இருக்கிறது நீ எப்பவும் பண்ணுறது தான். அதுக்காக சும்மா ஏதாவது பொய் சொல்லிட்டு இருக்காத. ம் ம் நான் தான் சொன்னேன்ல, நல்லதுக்கே காலம் இல்லை, நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு. எப்படியோ போங்க. உன்னை திட்டிட்டேங்கிறதுக்காக இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லி என்னை குழப்ப பார்க்குறியா நீனு? நீங்கள் அப்படியே சந்தனம் பாருங்க, உங்களை குழப்புறாங்க. போங்க, என்னையே பொய்க்காரங்கிறீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் போய் சொன்னேன் பாருங்க, என்ன சொல்லணும். நில்லடி, உங்களுக்கே தெரிய வரும். அப்போ சொல்லுவீங்க, ஆஹா அன்னைக்கே பிரியா சொன்னாலே நம்ம கேட்காம விட்டுட்டோமேன்னு. உங்களுக்கெல்லாம் போய் நல்லது நினச்சேன்ல, என்ன சொல்லணும். எப்படியோ போங்க. எனக்கு தெரியாமல் இந்த வீட்டில் எப்படி முப்பது பவுன் நகை இருக்கும்? சும்மா ஏதோ சொல்லணுமேன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கா.
அடிப்பட்ட விஷயத்த அணுவுக்கு மட்டுமாவது சொல்லியிருக்கலாம். சாப்பாடு போடும்போதே முறைச்சிக்கிட்டே போட்டா. இப்போ ரூமுக்கு வந்து என்ன ஆட்டம் ஆட போறானே தெரியல. இதுக்கு தான் உடம்பு சரியாகிற வரைக்கும் வீட்டுக்கு வர வேணாம்னு நினச்சேன். ஆனால் எல்லாம் இந்த அஜயால ரொம்ப விலை கொடுத்து வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கான்.
போனா போகுது, நம்ம வீட்டுக்கார் தானே நம்ம வீட்டுக்கார் தானேன்னு இவர் பண்ணது எல்லாத்தையும் பொறுத்து போனால் இன்னைக்கு இந்த நிலைமையில கொண்டாந்து நிப்பாட்டிட்டாரு. இவரை முதல்ல ரூமுக்கு போய் எதா இருந்தாலும் பேசிப்போம்.
அனுதா வரா. ஐயோ, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே.
இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? உங்கள் மனசில் நீங்கள் என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க?
ஏன் அனு இவ்வளோ கோவமா இருக்க?
இவ்வளோ நாள் உங்கள் மேலே கோவப்படாமல் இருந்ததே தப்புன்னு நான் இன்னைக்கு தான் நினைக்கிறேன். உங்கள் மேலே கோவப்படாமல் உங்களை தூக்கி வச்சு கொஞ்சவா செய்வாங்க?
அனு, சொன்னா நீங்க எல்லாம் பயந்துருவீங்கன்னு தான் அனு நான் சொல்லலை. அதுக்காக ஏன் அனு இவ்வளோ கோவப்படுற?
உங்களை நம்பி மூணு பேர் இருக்காங்களேன்னு எங்கள் மேலே கொஞ்சமாவது உங்களுக்கு அக்கறை இருக்கா? நான் ஃபோன் பண்ணால் என்னைக்காவது நீங்கள் ஃபோன் அட்டன் பண்ணுறீங்களா? அப்படி என்னதான் உங்களுக்கு தலை போகிற பிரச்சனைன்னு எனக்கும் புரியல. இன்னைக்கு நம்ம பேசி ரெண்டில் ஒன்று முடிவு பண்ணிட்டு தான் இந்த இடத்த விட்டு நான் நகர்றதா இருக்கேன்.
மன்னிச்சிரு அனு, இனிமே நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அனு.
எப்பா சாமி, இதோட நீங்க கேட்குற ஆயிரமாவது மன்னிப்பு இது. ஒவ்வொரு தடவையும் இப்படிதான் சொல்றீங்க. ஆனா நீங்க உங்களை திருத்திக்கிற மாதிரியே தெரியல. அப்படி உங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு ஆகணும். இல்லைன்னா நான் உங்க அம்மாவை கூப்பிடுறேன். உங்க அம்மாவை வச்சே இதை பேசுவோமா?
ஐயோ அனு, நம்ம அப்புறமா பேசிக்கலானோ. இப்போ என்னாலே முடியலனோ. அம்மாட்டெலாம் போய் சொல்லாதானோ.
உடம்பு சரியாகட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு வெளியில சொன்னா நாலு பேர் சிரிப்பாங்க. அந்த லட்சணத்துல இருக்கு இந்த வாழ்க்கை.
எப்படியோ ஒரு வழியா ஏதோ சொல்லி அவளை சமாளிச்சாச்சு. ஆனால் இதுக்கு மேலேயும் சமாளிக்க முடியுமான்னு தெரியலையே.
அப்பா, ஏசி ரூமுக்குள்ளே இருக்கிறத விட வெளியே இப்படி நாலு மரத்துக்கு கீழே காத்தோட்டமாக இருக்கிறது எவ்வளோ சுகமாக இருக்குது.
ஏதோ அவசரமாக பேசணும், வெளியே வா சுமதின்னு ஃபோன் போட்டு சொன்னீங்க. என்னாச்சு வதனே, ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை சுமதி. நான் சொன்னேன்ல முப்பது சவரன், நாளைக்கு நீ நானும் பேங்க்கில் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். காலையில் கொஞ்சம் ரெடியா இரு.
வதனே, நாளைக்கு சனிக்கிழமை, பேங்க் திறந்துருக்குமா?
நாளைக்கு பேங்க் இருக்கான் சுமதி, கேட்டுட்டேன். ஒரு பத்து மணிக்கு ரெடியாயிடுறியா?
பொய்க்காரி அம்மல பொய்க்காரி.
சரிங்க வதனே, நான் ரெடி ஆயிடுறேன்.
இந்த நேரம்னு பார்த்தா அத்தை கிழவி அங்கே கூப்பிடும். நம்ம வேற முட்டாள் மாதிரி வளவளன்னு அங்கே நின்று பேசிட்டோம். இதுங்க ரெண்டும் கூடி அதுக்குள்ளே என்னவோ பேசிடுச்சுங்க. என்ன பேசியிருக்கோங்க? இது தெரியலன்னா எனக்கு ராத்திரி சோறே இறங்காதே. கண்டுபிடிக்கிறேன்.